Tamil சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எவர்கிரீன் நடிகைகளில் ஒருவராக பார்க்கப்பட்டவர்தான் அம்பிகா. பிரபல நடிகை ராதாவின் அக்காவான இவர் ரஜினி, கமல், சத்யராஜ் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து தமிழ் மொழி மட்டுமல்லாது தெலுங்கிலும் மலையாளத்திலும் முன்னணி நடிகையாக வலம் வந்தார். அம்பிகா பாலாவின் அவன் இவன் திரைப்படத்தில் தனது குணச்சித்திர நடிப்பால் அசத்தி இருந்தார். தற்போது திரைப்படங்களில் நடிக்காமல் சீரியல்களில் கவனம் செலுத்தி வரும் அம்பிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரேம்குமார் மோகனை திருமணம் செய்து கொண்டு இரண்டு மகன்கள் பிறந்த பின்னர் எட்டு ஆண்டுகள் கழித்து அவரை விவாகரத்து பெற்றதாக செய்திகள் வெளியாகின. அதன் பின் அம்பிகாவும் பிரபல நடிகர் ரவிகாந்தும் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும் இரண்டே ஆண்டுகளில் இவர்களது வாழ்க்கையும் விவாகரத்தில் முடிந்ததாகவும் பல செய்திகள் இணையதளத்தில் உலா வந்தது. சமீபத்தில் நடிகர் ரவிகாந்த் அளித்திருந்த பேட்டியில், நானும் அம்பிகாவும் கிட்டத்தட்ட நான்கு மொழிகளில் பதினாறு திரைப்படங்களில் கணவன் மனைவியாக நடித்திருந்தோம். அதன் காரணமாக என்னையும் அவரையும் தவறாக பேசி சில செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அம்பிகாவுக்கு மகன்கள் இருக்கிறார்கள். அவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு போலியான செய்திகளை தவிர்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.